நரியின் தந்திரம். ஒரு அடர்ந்த காட்டில் சிங்கம் ஒரு கூட்டம் சேர்த்தது. எல்லா மிருகமும் வந்தது. முதலில் ஒரு குரங்கை கூப்பிட்டு, என் உடம்பை முகர்ந்து பார், எப்படி இருக்கு என்று சொல் என்றது சிங்கம். குரங்கு வந்து முகர்ந்து பார்த்துவிட்டு, வாசனை நல்லா இல்லைங்க, கொஞ்சம் மோசமாத்தான் இருக்கு என்று கூறியது. சிங்கம் கோபமடைந்து, என் உடம்பையா அப்படி சொல்றே என்று கூறி ஓங்கி ஒரு அறை விட்டது. குரங்கு கீழே விழுந்து விட்டது. அடுத்து ஒரு கரடியை கூப்பிட்டு, நீ வந்து பார் என்று கூறியது. கரடி அந்த குரங்கை பார்த்துக்கிட்டே வந்தது. சிங்கத்தை முகர்ந்து பார்த்தது. ஆஹா, ரோஜாப்பூ வாசனை என்று கூறியது. பொய்யா சொல்ற என்று கூறி ஓங்கி ஒரு அறை விட்டது. அதுவும் கீழே விழுந்தது. அடுத்தபடியா ஒரு நரியை கூப்பிட்டு, நீதான் சரியா சொல்லுவ, நீ வந்து சொல்லு என்றது. நரி குரங்கையும் கரடியையும் பார்த்துக்கிட்டே வந்தது. சிங்கத்தை முகர்ந்து பார்த்து, மன்னிக்கணும் தலைவா, எனக்கு மூணு நாளா ஜலதோஷம் என்று சொல்லி நரி தந்திரமாக தப்பிக்கொண்டது. நீதி: நரியின் தந்திரம் எல்லா மனிதர்களுக்கும் இருத்தல் வேண்டும்.